வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, எப்படியாவது இந்த கந்தனை தொட்டுவிட்டால் நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நம்புகின்ற என் பிள்ளையை விட அன்போடு அப்பனை தொடுகின்ற பாக்கியம் நமக்கு கிடைத்தால் போதும் என்று என்னை தொட்டு என் வாக்கினை கேட்க வந்திருக்கின்ற பிள்ளைகள்தான் இங்கு அதிகம். அந்த வரிசையில் உன்னையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உன் அப்பன் கந்தன் என்னுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு என் குழந்தையே, ராஜயோகம் என்பது எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் வாய்த்து விடாது. ஆனால் உனக்கு அந்த ராஜயோகம் உன் வாழ்க்கையில் கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று உணரத்தானே வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ சரியாக உணரத்தான் வேண்டும். எந்த நொடியிலும் நாமாக இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கின்ற நேரங்களில் நமக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எதிர்பாராத இந்த வாழ்க்கை எதிர்பாராத பல தருணங்களை நமக்கு கொடுத்து உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் வேளை உன் அப்பன் கந்தன் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வயது ஆக ஆக நமக்கு புரியும் நம்மோடு தொடர்ந்து வர யாருமே இல்லை என்று. தனியாகத்தானே வந்தாய், அப்படியானால் தனியாகத்தானே போக வேண்டும் என்பதனை இந்த வயது முதிர்வு ஒருவருக்கு கற்றுத் தருகிறது. அதனால் எப்பொழுதும் இருக்கின்ற நேரம் நம்மோடு உடனிருப்பவர்களை நமக்கானவர்களாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்களோடு உண்மையான அன்பினை எப்பொழுதும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். முடியாது என எதையும் விட்டு விடாதே. நீ முயற்சி செய்தால் எதையும் உன்னால் மாற்ற முடியும். நீ முயற்சி செய்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உன் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எதுவென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உனக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. என்னவானாலும் ஏதுவானாலும் நீ நினைத்ததை விடவும் உனக்கு சிறப்பான பல விஷயங்கள் கிடைக்க வேண்டிய காலகட்டம். அதனால் எந்த நிலையிலும் என் பிள்ளை இதனை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதை நீ தவிர்த்து விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பல உண்மைகளை கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிட வேண்டிய காலகட்டம் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் எதுவென்றாலும் என் குழந்தை, இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு அப்பன் முருகன் என்னுடைய ஆசிகளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. நம்முடைய எண்ணங்கள் யாவும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒருவேளை உன்னால் யாருக்கும் எந்த நல்லதையும் செய்ய முடியாது என்றால் ஒருபோதும் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யாமலாவது இருக்க வேண்டும். நம்மால் நல்லது நடக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, எந்த ஒரு தீமைகளும் யாருக்கும் நடந்துவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களின் மனநிலையை யாரும் அறிவது கிடையாது, அறிந்து கொள்ளவும் விரும்புவதும் கிடையாது. ஆனால் தன்னுடைய மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கு வலிக்கும் என்பதனை கூட உணராமல் பேசுகின்ற இந்த மனிதர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். ஒருவர் பேசினால் உனக்கு வலிக்கும் என்றால் நீ பேசினாலும் அவர்களுக்கு வலிக்கும் என்பது எப்பொழுதும் எல்லோருக்கும் நினைவில் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் சில சமயங்களில் எல்லாம் நமக்கு தோன்றக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு ஐந்தறிவு ஜீவராசிக்கு இருக்கக்கூடிய நன்றி கூட இந்த ஆறறிவு மனிதனுக்கு இருப்பதில்லை என்பதுதான். ஆறறிவு கொண்ட மனிதன் எப்பொழுதும் தனக்கு உதவி செய்தவர்களுக்கு மீண்டும் உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பதில்லை. உதவி கூட செய்ய வேண்டாம், ஆனால் பிரச்சனைகளை அல்லவா உருவாக்கி கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்கள்தான் இங்கு இருக்கிறார்கள். என் குழந்தையே, பழகிய முதல் நாள் அன்று கொடுக்கின்ற அதே முக்கியத்துவத்தை கடைசி வரையிலும் கொடுக்க வேண்டும். ஏன், உதாரணத்திற்கு உன்னையே எடுத்து கொள்ளலாம். நீ உன் உயிரான உறவு ஒன்றிடம் ஆரம்பத்தில் பேசியது போலவா இன்னமும் பேசிக்கொண்டிருக்கின்றாய்? அப்பொழுதெல்லாம் எப்பொழுது பேசப்போகிறோம், எப்படி பேசப்போகிறோம் என்று நீ துடித்ததை நான் அறிவேன். நேரம் கிடைக்குமா, எப்பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நீ ஓடி ஓடிச் சென்றதையும் நான் அறிவேன். இப்படி ஒரு விஷயத்திற்காக ஓடிச் சென்ற என் குழந்தை இப்பொழுது பேசுவதற்கு கூட நேரம் இல்லாமலும் கிடைத்த நேரத்தையும் அவர்களுக்கு ஒதுக்காமலும் தானே சென்று கொண்டிருக்கின்றாய். அப்படி முதலாவது நாள் பழகியது போல கடைசி வரையிலும் உன்னால் இருக்க முடியாது என்றால் பழகாமலேயே இருந்துவிட வேண்டும். தேவைக்கு ஏற்ப மாறும் மனது உன்னிடம் இருக்கலாம், ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனது யாரிடத்திலும் இருப்பதில்லை. அதை ஏற்றுக்கொண்டு வாழ நினைக்கின்ற மனது இங்கு யாரிடத்திலும் இருப்பதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு, நம்மை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு, எப்பொழுதும் என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள். எந்த இடத்தில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை நமக்கான அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுத்து முடித்திருக்கும். தனிமையில் அமர்ந்த நீ உன் வாழ்க்கையின் வழிகளை எல்லாம் சற்று யோசித்து பார்த்தால் நிச்சயமாக மறுநாள் அந்த வேதனைகள் எதுவும் உனக்கில்லாமல் போய்விடும். ஏனென்றால் நீ உனக்கான ஆறுதலை உனக்குள்ளேயே தேடும் பொழுது உனக்கு அந்த தெளிவுகள் கிடைத்துவிடும் என்பதுதான் உண்மை. உன்னுடைய எண்ணம் தான் வாழ்க்கை. உன்னுடைய வலிமையான எண்ணங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இன்று நம்பிக்கையோடு எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நிச்சயம் நாளை உனக்கு நடக்கும் என்பது உண்மை. அதை யாராலும் மாற்றிவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதும் நமக்கு இந்த வாழ்க்கை தருவது போன்ற ஒரு நம்பிக்கையை யாருமே நமக்கு கொடுத்ததில்லை. எல்லோரும் உன்னுடைய நம்பிக்கையை குறைப்பதற்கும் தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் வளர்ப்பதற்கும் தான் தயாராக இருக்கிறார்கள். அதனால் இது போன்ற உணர்வுகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உணர்ந்திருந்தால் நிச்சயமாக இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக தொட்டிருப்பாய் என்பதுதான் உண்மை. எதையும் விட்டு விடாதே. எந்த சூழ்நிலைகளையும் என் பிள்ளை தொலைத்து விடாதே. உன்னை சுற்றிலும் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக நான் தந்துவிட எண்ணுகிறேன். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. என்னவானாலும் சரி, கந்தனின் அருளோடு உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கட்டும். என் குழந்தையே, நல்ல விஷயத்தை எடுத்துச் சொன்னால் அதை கேட்க மனதில்லை. தீய விஷயத்தை சொன்னால் என்னவென்று கேட்க ஓடோடி வருகின்றார்கள். இப்படித்தான் இந்த மனிதர்களினுடைய மனநிலை இருக்கின்றது. உன்னை சுற்றிலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து உன்னோடு நான் வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் சரியாக தெரிந்து பெருமகிழ்ச்சியோடு என் குழந்தை நீ இருந்து கொண்டிரு. அது போதும். அதுவே உன்னை எப்பொழுதும் வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
வழிதடுமாறிச் செல்லாதே. நீ தடுமாறிச் சென்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் நன்மைகளை தர தயாராகிவிட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி நீயாக இருந்து இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தொடக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. மனமகிழ்ச்சியோடு இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றியின் முகம்தான். நீ தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையான விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைத்து என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்த உன் அப்பன் நான் வருகிறேன் என்பது என்னாலும் உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். புரியாத புதிராக இந்த வாழ்க்கை சில நேரங்களில் சில விஷயங்களை உனக்கு உணர்த்தும். ஆனால் அந்த நேரத்தில் சற்றும் பதற்றமடையாமல் நீ தெளிவாக இருந்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வெற்றி என்றும் என்றென்றும் உன் வசமாகும் என்பதனை தெரிந்து கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.